ஹரி ஹரி. பெருமாள் ஸ்ரீ சீனிவாசன் பூமிக்கு வந்தபோது ஆதி வராக சுவாமியிடம் அனுமதி பெற்றே திருமலையில் தங்கினார் என்பதை பற்றி விளக்கும் எளிய கதை. குபேரனிடம் வாங்கிய கடனை கட்ட சீனிவாச பெருமாளுக்கு பொருளீட்ட ஒரு ஸ்தலம் தேவைப்பட்டது. அப்போது பெருமாளுக்கு ஏழுமலையான் அளித்தவர் ஸ்ரீ வராக பெருமாள். குன்றின் மீது நின்ற கோலத்தில் மக்களுக்கு அருள் புரிந்து அவருடைய குபேரனுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்து கடனை வென்றாராம் சீனிவாசர். இது ஆதிவராக சேஸ்திரம் என்று தெரிய வருகிறது. பெருமாள் சீனிவாசர் பூமிக்கு வந்தபோது ஆதிவராக சுவாமியிடம் அனுமதி பெற்றே திருமலையில் தங்கினார். வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு செல்வதற்கு முன்பு பக்தர்கள் ஆதிவராக சுவாமியை தரிசிக்க வேண்டும். அவருக்கே முதல் நைவேத்தியம் படைக்க வேண்டும். வராக அவதாரம், ஆதிவராகம், பிரளய வராகம், யக்ன வராகம் என மூன்று வடிவங்களில் பூசிக்கப்படுகிறார். இங்குள்ள வராக சுவாமி ஆதிவராகர் எனப்படுகிறார். இவரது திருநாமம் ஆதிவராக மூர்த்தி என்பதாகும். இவரது கோவில் சுவாமி புஷ்கரண தெப்பக்குளக்கரையில் உள்ளது. திருப்பதி திருமலை ஸ்தலபதியான ஸ்ரீ அம்புஜவல்லி தாயார் சமேத ஸ்ரீ ஆதிவராக பெருமாள் திருவடிகளே சரணம். லட்சுமி வராக பெருமாள் திருவடியே சரணம். ஓம் நமோ வெங்கடாச்சலம். ஓம் நமோ நாராயண. வாழ்க வையகம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அமேகாய நமக. ஸ்ரீமன்னாராயண.